ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் உங்களை அழகான ஒரு இடத்துக்கு தாங்க கூட்டிகிட்டு போக போகிறேன். இல்லைங்க, அழகான இடம் அப்படின்னு சொல்கிறத விட நம்மள நிறைய பேருக்கு கனவான இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். யதார்த்தமாக நம்ம தாத்தா அம்மையில வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்போ நம்மள நிறைய பேர் ஆசைப்படுறோமோ இல்லையோங்க, பேராசைப்படுறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு குட்டி தோட்டம், அதில் ஒரு அழகான மண் வீடு, மண் வீட்டை சுற்றி மரங்கள், மரத்துக்கடியில் ஒரே ஒரு நீச்சல் குளம், காக்கா, குருவி, குயில், மயில், ஆடு, மாடு, கோழி, நாய், பூனைன்னு அன்பான உறவுகள், எந்த ஒரு போட்டி பொறாமையும் இல்லை, யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை. அப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சா சொர்க்கந்தாங்க. இந்த வாழ்க்கைக்கு நம்ம ஆசைப்படுறோமோ இல்லையோ, பேராசைப்படுறதுல தப்பே இல்லை. இன்னைக்கு அப்படி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆஹா, ஒரு செகண்ட் இந்த ஊஞ்சலில் உட்காந்ததும் நானே மெய்மறந்து போயிட்டேங்க. ஏமா ஏதோ வாழ்க்கையை வர்ணிக்கிறேன்னு ஏதோ பேசினேன், ஒன்றும் புரியல அப்படின்னு நீங்கள் கேட்குற மைண்டு வாய்ஸ் எனக்கும் கேட்டுருச்சுங்க. இன்னைக்கு நம்ம என்ன விஷயமா வந்தோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த மறந்துடாதீங்க, உங்களுக்கான கேள்வியும் இருக்குது, மறக்காமல் ஆன்சர் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே ஒரு அப்டேட் கொடுத்துருப்பேங்க. எள்ளு வந்து ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 ஏக்கரில் நடவு பண்ணதுலேருந்து அறுவடை வரைக்கும் என்ன வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்குமே ஆர்கானிக்காக எள்ளு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நான் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க, தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு எதுக்குமா இந்த வாழ்க்கை வர்ணிப்புன்னு நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம். ஏன்னா இந்த அழகான வீட்டை சுற்றி தாங்க எள்ளுக்காடு இருக்குது. ஏன்னா நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு மண் வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒரு நீச்சல் குளம்லாம் கட்டணும் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் முடிக்கலங்க, சில சூழ்நிலைகளால் அப்படியே நிறுத்தி வச்சிருக்கு. நான் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஆனால் இந்த நீச்சல் குளம் பாருங்களேன், அப்படியே இந்த பாறையில் இவங்களோட ஐடியாவில் ஓனாவே கட்டினதுங்க. அந்த பழைய ஓடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து பதிச்சு எனக்கு வந்து இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐடியா கொடுத்தது மட்டும் இல்லைங்க, முக்காவாசி வேலையை இவங்களே இறங்கி செஞ்சுருக்காங்க. ஏன்னா இந்த ஒர்க்கை பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவோட வீடு தாங்க. இவங்களுக்கு வந்து நஞ்சில்லா உணவு வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கனவு அப்படின்னே சொல்லலாம். இந்த மண் வீடு, நீச்சல் குளம், இது எல்லாமே இவங்களுமே கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் பயன்படுத்தி தாங்க எல்லா வெள்ளாமையும் வைக்கிறாங்க. நான் எப்பவும் சொல்கிறதா, இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபார்மர்ஸ்க்கு நம்மளுடைய சப்போர்ட் எப்பவுமே கொடுக்கலாம். எனக்குமே மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நானுமே இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ண போகிறேன். அப்பா தண்ணி ஃபுல்லாக நம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. பாதியை பார்த்ததுமே உள்ளே குதிக்கலான்னு இருக்கேன், ஏன்னா அந்தளவுக்கு வெயில் தாக்கமாக இருக்குது. இந்த சைடில் பாருங்களேன், அப்படியே ஃபால்ஸ் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் பைப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. ஆனால் ஒன்றுங்க, நம்ம அம்மாய் தாத்தாலாம் உலகமே தெரியாமல் இந்த வாழ்க்கையை சொர்க்கம்னு நினச்சி வாழ்ந்தாங்க. நம்மளாம் இருக்கிறோமே உலகத்தையே கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்ல முறையான வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிக்கிறோம் பார்த்தீங்களா, நிஜமாவே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தோட இந்த மாதிரி இயற்கை முறையாக விவசாயமெல்லாம் செஞ்சு உள்ளே போராடுற ஒரு கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் உள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க அந்த அருமை பெருமையெல்லாம் புரியும். சரி வாங்க, தண்ணியுமே நம்ப ஆரம்பிச்சிருச்சு. இது நம்புறதுக்குள்ளே நம்ம எள்ளுக்காட்டுக்கு நடவு பண்ணதுலேருந்து அறுவடை வரைக்கும் என்ன வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம்.
மேக்ஸிமம் நம்ம ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நெல் போடுறாங்க அப்படின்னாவே நெல் அறுவடை முடிஞ்ச கையோடவே எள்ளுமே விதைச்சி விட்டு அப்படியே வயல் ஓட்டி விட்டுருவாங்க. நம்மளும் மண்புழு உரம் போட்டு அதுக்கப்புறம் எள்ளுமே விதைச்சி உழவு ஓட்டிடலாம் அப்படின்னு. நம்ம எல்லாருமே விவசாயத்தில் சரளமாக கேள்விப்பட்ட ஒரு பழமொழின்னு பார்த்தீங்கன்னாவே இளைச்சவன் எள்ளை போடுப்பா, வழுத்தவன் வாழை போடுமாங்க. ஏன்னா வாழை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலீடு ஜாஸ்தி பண்ணோம், அதுவும் இல்லாமல் வருஷ கணக்கில் வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எள்ளு அப்படி இல்லைங்க, ஒரு 2-3 தண்ணி கட்டினா போதும், ஒரு 60-70 நாளில் நம்ம அறுவடையும் முடிச்சிடலாம். வேலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணி டைரெக்டாகவே கஸ்டமர் கிட்ட சேல் பண்ணுற ஒரு முயற்சியில் இறங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டு நம்ம அறுவடை பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட் டைமும் பார்த்தீங்கன்னா நெல் ஒரே பேட்சாக போடாமல், ஏன்னா நம்மளே வீட்லேயே நெல் வேக வச்சு அதுக்கப்புறம் மில்லில் கொடுத்து அரைச்சி தான் சேல் பண்ணோம். ஏன்னா ஒரே பேட்சாக நம்ம 6 ஏக்கரா பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா ஆட்கள் பிரச்சனையும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் வந்து முடிச்சாச்சு. அடுத்த பேட்ச் பாருங்களேன் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தாங்க எள்ளுமே வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுவடை பண்ண பண்ண அதே பேட்ச் வைஸாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சைட் பார்த்திங்கன்னா எள்ளு போட்டாச்சு, இந்த சைடு இப்போ அறுவடை பண்ணிவிட்டு அடுத்து எள்ளு போட்டுடலாம் அப்படின்னு. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா செங்கூர் எள்ளு அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு ரெண்டுமே போடலாம் அப்படிங்கிற பிளானுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட்டுறதுக்கு வந்து செங்கூர் தான் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க, ஒரு சிலர் வெள்ளை எள்ளு தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ கஸ்டமர் எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு தெரியல. முதல் முயற்சி அப்படிங்கிறனால ரெண்டுமே கலந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு. இந்த சைட் பார்த்திங்கன்னா எள்ளு போட்டு சூப்பராக உழவு ஓட்டியாச்சு. இன்னுமே கருப்பெல்லும் போடலாங்க. இந்த டைம் பார்த்துட்டு அடுத்தடுத்த பேட்ச் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பச்சை பயிறு, உளுந்து, கடலை அந்த மாதிரி அப்படியே ஒவ்வொரு பேட்சாக போட்டுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்காங்க. அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு விதைச்சு நல்லா முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஓரம்பாரங்களில் புல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்திருக்காங்க. மெயினாங்க எள்ளில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு, சிகப்பு, வெள்ளை அப்படின்னு 3 எள்ளு இருக்குது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மாதிரி ப்ரிஃபர் பண்ணி கேட்குறாங்க. நீங்கள் எந்த எள்ளு வாங்கி எண்ணெய் ஆட்டுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், எள்ளெல்லாம் விதைச்சோம் அப்படின்னா இந்த மயில் குருவி கிளிகிட்டு இருந்து காப்பாற்றுறது மிகப்பெரிய விஷயம்னு நம்ம அதுக்காகவே தனியாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு காட்டுக்குள்ளேயேங்க அங்கங்கே கம்பு விதைச்சு விடலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு அதையே காமிக்கிறேன் பாருங்கள், பார்க்கலாங்க இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு. காடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே மண்புழு உரம் வந்து அடி உரமாக வீசி விட்டு அப்படியே வந்து நம்ம எள்ளு விதைச்சாச்சு. நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. அங்கங்கே பாருங்களேன் சோளம் மாதிரி தெரியுது இல்லையா, அதான் கம்பு. இது வந்து ஒரு மாஸ்டர் பிளானுங்க. ஏன்னா எல்லை தேடி வர கிளி குருவிக்கலாம் அப்படியே இந்த கம்பை பார்த்தா மைண்டு டைவர்ட் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பிளான்ல பண்ணியிருக்கு.
இப்போ அப்படியே க்ளோஸில் பாருங்கள், அங்கங்கே கம்பு முளைச்சிருக்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாங்க இது சூப்பராக விதைச்சிருக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் எள்ளு பாசி பயிரெலாம் விதைக்கிறோம் அப்படின்னாவே நம்ம ஊர் சைடெல்லாம் கொஞ்சம் வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் சூப்பராக விதைப்பாங்க. அது கரெக்டாக பார்த்து விதைப்பாங்க. ஸோ இது பாருங்களேன், அப்படியே களை எடுத்த மாதிரி சூப்பராக விதைச்சிருக்காங்க ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே. ஆனால் இதெல்லாம் நல்லா கற்று வச்சுக்கிடுங்க நம்ம. அதுவும் இந்த காடெல்லாம் பார்த்தீங்கன்னா களைச்சி விடவே தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு கரெக்டாக முளைச்ச மாதிரி இருக்குது பார்க்கும்போதே. அடுத்து அப்படியே இந்த வயல் பார்த்தீங்கன்னா இப்போதாங்க அப்படியே நெல் அறுத்து போட்டிருக்கு. இதையும் சுத்தம் பண்ணிட்டு இதை உழ ஓட்டி போட்டுடலாம் அப்படின்னு. எள்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 2 கிலோ எள்ளு வந்து விதை எள்ளு தேவைப்படுங்க. ஆனால் நம்ம பட்டம் பார்த்து விதைக்கல. இப்போ இது வந்து பட்டம் இல்லைங்க. ஏன்னா எள்ளுக்குமே பட்டம் இருக்குது. பனிக்காலத்துலலாம் விதைச்சா நல்லாவே முளைச்சி வந்துடும் அப்படிம்பாங்க. பட் இது ரொம்ப வெயில் தாக்கம் ஜாஸ்தி அப்படிங்கிறனால நம்ம 2 கிலோக்கு 3 கிலோ போட்டால் கூட தப்பு இல்லைங்க. ஏன்னா எல்லா எள்ளுமே இந்த சூட்டுக்கு வந்து முளைச்சி வருமானு சொல்ல முடியாது. ஸோ நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோவுக்கு மேலே ஒரு ஏக்கருக்கு வந்து எள்ளு விதைச்சிருப்போம். இந்த டைம் விதையிலுமே பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கலைங்க, வீட்லேயே இருந்துச்சு. நம்ம போன வருஷம்லாம் விதைச்ச எள்ளு இருக்கும் பார்த்தீங்களா பழசு, அந்த எள்ளையே விதைச்சி விட்டாச்சு. விதையில வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினா அந்த சீசன் பொறுத்து மாறுங்க. 250 to 300 இருக்குங்க ஒரு கிலோ. அவ்வளோதாங்க. எள்ளுமே விதைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம தண்ணி கட்டியாச்சு. ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து நல்லா வளர்ந்து வர ஆரம்பிச்சது. ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி களைச்சும் விட்டாச்சு. இந்த டைமுக்கு நம்ம பேட்ச் பேட்சாக போட்டோம் அப்படிங்கிறனால நம்ம எவ்வளோ முதலீடு போட்டு எவ்வளோ லாபம் எடுத்தோம் அப்படிங்கிறத ஒரு 1.5 ஏக்கருக்கு மட்டும் அப்ராக்சிமேட்டாக நான் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு பார்க்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுனது, பார் கட்டினது, எள்ளு விதைச்சது எல்லா வேலைகளுமே நம்மளே செஞ்சுக்கிட்டோம். இந்த களைச்ச விடுறதுக்கு ஓரம் மரம் புல்லு பிடுங்கிறதுக்கு மட்டும்தாங்க ஆட்கள் வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அறுவடைக்கு தான் நமக்கு திரும்பியும் ஆட்கள் தேவைப்படுவாங்க. நம்ம உரமும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து 3 மருந்து அடிப்பாங்க எள்ளுக்கு வந்து அந்த பூச்சி தாக்கமெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீனமில மட்டும்தான் தண்ணியில் கலந்து விட்டோம். அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜாக பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வர ஆரம்பிச்சுது. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்திருந்தது. அதுவும் எள்ளு வந்து நம்ம பட்டம் பார்த்து தான் போடுவாங்கன்னு சொன்னோம் இல்லையா. நம்ம வந்து மேக்ஸிமம் இடையிலையுமே போடுவாங்க. அந்த பங்குனி சித்திரை டைமில் ஒரு அறுவடை வந்து நம்ம எடுக்கலாம், ஓரளவுக்கு நல்லா வரும். என்ன வெயில் தாக்கம் கொஞ்சம் இருக்கிறனால தண்ணி அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பராமரிப்பு வேலை மட்டும் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் போட்ட பேட்ச்லாம் நல்லாவே வந்திருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். கொஞ்சம் நம்ம லேட்டாக போட்டோம் பார்த்தீங்களா, நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த வருஷம் வெயில் அப்படிங்கிறனால சரியாக கொண்டு வர முடியல. நான் உங்களுக்கு அதையுமே காமிக்கிறேன் பாருங்க.
யூஸ்வலாக நம்ம வெயில் காலத்தில் போடும்போது பார்த்திங்கன்னா வாரம் ஒரு தண்ணி, ஒரு 8 நாளுக்கு ஒரு தண்ணி கட்டுற மாதிரி இருக்குங்க. எள்ளுக்கு வந்து 3 மருந்து 3 தண்ணி மட்டும் தான் கட்டுவாங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா. பட் வெயில் காலத்தில் போடும்போது நம்ம வந்து 8 நாளுக்கு ஒரு தண்ணி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வெயில் தாக்கத்துக்கு கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தாங்க. அவ்வளோதாங்க. அப்படியே அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் அறுவடை ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஆள் வரலங்க. ஒரு 2-3 நாள் அறுவடை பண்ணிடலாம் இது எல்லாமே. அதுவும் இந்த ஒரு சைட் பாருங்களேன், ஃபுல்லாக குருவி கொத்தி இருக்குங்க. ஒரு பாத்தி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு எள்ளு கூட உள்ளே இல்லை, எல்லாமே கொத்தி இருக்கு. அது இந்த வயலில் கம்பு போடலைங்க, கீழே மட்டும்தான் கம்பு வந்து போட்டிருந்தோம். பட் கம்பு போட்டாலுமே எள்ளை கொத்துறதை கொத்தோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் நல்லாவே வளைஞ்சு வந்திருக்கு. ஆனால் கம்பு போடுறதுலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க. பசியோட வர கிளி குருவி காக்காக்கெலாம் நம்ம ஒரு உணவு கொடுத்த மாதிரி இருக்கும். இது ஒரு நல்ல விஷயம் தாங்க. அப்படியே இந்த சைட் பாருங்க, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அடுத்த ப்ராசஸ் வந்து உளுந்து பாசி பயிரெலாம் போடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுவுமே வந்து நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னு. ஃபஸ்ட்லாம் வந்து வீட்டு யூஸ்க்கு மட்டும்தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேலுக்குமே போடலாம் அப்படின்னு. இது வந்து ஒரு ட்ரையல் மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்கு போடலாம், மீதி இருந்தால் வெளியில் கொடுத்துடலாம் அப்படின்னு. பாசி பயிரெலாம் நல்லா வந்திருக்குங்க. ஆனால் உளுந்து கொஞ்சம் வெயில் தாக்கம் ஜாஸ்திங்கிறனால கொஞ்சம் செடிகள் முளைக்காமையும் போயிருச்சு. இதெல்லாம் இப்போ தாங்க அப்படியே முளைச்சி வருது. எள்ளு வந்து இன்னொரு பேட்ச் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அப்படியே வாங்க இப்போ கீழே வயலுக்கு போயிடலாம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வெயில் தாக்கத்தினால பார்த்தீங்கன்னா இத்தனைக்கும் நைட்டில் தண்ணி கட்டியே எந்த அளவுக்கு செடிகள் மாறிடுச்சு அப்படின்னு நம்ம அதையுமே பார்த்துட்டு வந்துடலாம். அதை பார்த்துட்டு எப்படி அறுவடை பண்ணி எப்படி வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதோ தூரமாக தெரியுது பாருங்கள் நம்ம மண் வீடும் நீச்சல் குளமும். ஸோ இந்த காட்டுக்கு நடுவில் தாங்க இந்த நீச்சல் குளம் இருக்குது. தண்ணி நம்பிட்டு இருக்கு. நம்ம ஃபாஸ்ட்டாக போயிடலாம். இதே இந்த கீழே வயலில் பாருங்கள், இந்த ஒரு சைட் ஃபுல்லாக நல்லாவே முளைச்சி வரலங்க. ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகளையும் பார்க்க வேண்டியிருக்கு. இங்கேயாவது பரவாயில்லைங்க, நடுவில் கொஞ்சம் பிட்டு மட்டும் தான் இந்த மாதிரி இருக்குது. கீழே வயல் பாருங்களேன். அப்படியே இந்த வயலில் பாருங்கள், நான் கம்பு போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுவுமே முளைச்சி வந்திருக்கு. உங்களுக்கு அப்படியே அங்கங்கே பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே கொத்து கொத்தா ஒரு இதில் கம்பு இருக்குங்க. நான் அதே உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்க. அது ஒரு வயல் பார்த்தீங்கன்னா செடி நல்லா முளைக்காம போயிருச்சு. இன்னும் 2 வயல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செடி தள தள தளன்னு முளைச்சி வந்திருக்குங்க. ஆனால் பூவே வைக்காம போயிருச்சு. கம்பு பாருங்க அப்படியே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஆனால் கிளிக்கு கம்பை விட எள்ளு தான் பிடிக்க மாட்டிருக்குங்க. அதுக்கும் தெரிஞ்சிருக்கு, ஏன்னா எள்ளுல அவ்வளோ சத்துக்கள் இருக்கு அப்படின்னு. அங்கங்கே பாருங்க அப்படியே கம்பு தெரியும் உங்களுக்கு.
நீச்சல் குளத்துக்கிட்ட மயில் பாருங்க, அழகாக உட்காந்துருக்கு. அப்படியே இந்த சைட் பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த வயல் பாருங்களேன், அப்படியே இலை தலை தலை தலைன்னு இந்த வயலுக்கும் சூப்பராக வந்திருக்குங்க. ஆனால் பூ ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதில் பாருங்களேன், நான் முன்னாடி காமிச்சதுக்கு இதுக்கு உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 3/4 ஏக்கர் இருக்குங்க. ரெண்டு சைட்லேயுமே இந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதே அப்படியே மேலே வெயில் பாருங்களேன், வெயில் தாக்கம் தாங்க முடியாமல் இத்தனைக்கும் நம்ம நைட்டில் தாங்க தண்ணி கட்டணும். அப்படி இருக்கும்போதே இதுக்கும் மேலே வெயிலுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். ஏதோ முட்டி மோதி இப்போ தாங்க சுமாராக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எந்த அளவுக்கு ஈல்டு வரும் அப்படின்னு தெரியல. ஆனால் யாருமே எதிர்பார்க்க முடியாத வெயிலுங்க, அதுவும் நம்ம ஊருக்குள்ள ரொம்ப ஜாஸ்தி. அவ்வளோதாங்க, இந்த ப்ராசஸ்லாம் இங்கே கீழே போயிட்டுருக்கு. மேலே வந்து அறுவடைக்கு ஆரம்பிச்சாச்சு. அறுவடை பண்ணி என்ன வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு அறுக்கிறதுக்கு ஒரு 12,000 ரூபாய் கூலி ஆயிடுச்சுங்க. நான் ஒரு 1.5 ஏக்கருக்கு மட்டும்தான் கணக்கு சொல்கிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 1.5 ஏக்கர் தாங்க அறுவடை பண்ணோம். அறுத்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதை தட்டுறதுக்கு ஒரு கூலி, அது ஒரு 4,000 ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு 2,500 3,000 ஆயிருக்கும். நான் கால்குலேஷன் கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன் 1.5 ஏக்கருக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத. சோதனையிலையும் பெரிய சோதனை என்ன தெரியுமாங்க, இத்தனை வெயில் கொளுத்துது. நம்ம எப்போ எள்ளுக்கட்டை அறுத்து போட்டோமோ அப்ப இருந்தே காத்தும் மழையும் வர மாதிரி ஒரு எஃபெக்டில் இருக்குது. என்னாகும் அப்படின்னு தெரியல. பட் நல்லபடியாக அறுவடையை முடிச்சாச்சு. எல்லாம் கட்டெல்லாம் கட்டிங்க. நம்மளதே டிராக்டர் இருந்தது, கொஞ்சம் வாசல்லையும் காய வச்சாச்சு. சிலது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காட்டிலேயே படுத்தா போட்டும் காய வச்சாச்சு. ஏன்னா கொஞ்சம் அதிக அளவில் இருக்கு இல்லையா. கம்புமே பாருங்க அப்படியே அங்கங்கே தெரியுது. அதை அறுவடை பண்ணலங்க, அப்படியே காட்டோடவே விட்டாச்சு. பாவங்க, இத்தனை வெயில நம்மளாலேயே சமாளிக்க முடியல. அந்த குட்டியாக இருக்கிற குருவி எங்கே போய்ங்க உணவை தேடும். சரி அதை சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அவ்வளோதாங்க, அறுவடைலாம் பண்ணி கட்டு கொண்டு வந்து வச்சாச்சு. அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜாக தட்டி தட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 டைமுங்க. நம்ம வந்து எள்ளு விழுகிறத பொறுத்து, நல்லா காயறதை பொறுத்து இருக்குது. நல்லா தட்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மூட்டையில் வந்து அள்ளி வச்சாச்சு. ஏன்னா எப்பவுமே வந்து எள்ளு வந்து சுத்தம் பண்ணாமல் வச்சிருந்தோம் அப்படின்னா பேட்ச் பேட்சாக கேட்பாங்க இல்லையா, இத்தனை கிலோ வேணும்னு. அப்பப்போ ஸ்பாட்டில் சுத்தம் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க, அந்த பூச்சி புழுலாம் பிடிக்காம இருக்கும் அப்படிம்பாங்க. எள்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காட்டில் இருக்க வரைக்கும் கூட வேலை கம்மி தாங்க. அதை அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நம்ம சுத்தம் பண்ணி விற்கிற வரைக்கும் நமக்கு வந்து மனசு கொஞ்சம் பக்குன்னு தான் இருக்கும். ஏன்னா நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னாலுமே, ஸ்டாக் வச்சிருந்தாலுமே வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுலேயும் நம்ம கொஞ்சம் நஷ்டத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பராக எள்ளு கொண்டு வந்து அப்படியே ஒவ்வொரு பேட்சாக காய வைக்க ஆரம்பிச்சாச்சு. லைட்டாக மழையுமே வர மாதிரி இருக்குங்க. ஆனால் நம்ம தட்டுற வரைக்கும் இது வரைக்கும் மழையே காணோம். நல்லா காஞ்சிருச்சுங்க. தட்டி ஒவ்வொரு பேட்சாக வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்கானிக்கான எள்ளு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேங்க, நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
அடுத்து அப்படியே ஒவ்வொரு பேட்சாக தட்ட தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கோல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் டிராக்டரில் ஏற்றி நம்மளுடைய தென்னந்தோப்புக்கு வந்து உரமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொட்டியாச்சுங்க. ஏன்னா எள்ளு கோல்லாம் போட்டால் இன்னும் நல்லா போட்டு ஓட்டி விட்டோம் அப்படின்னா தோப்புமே நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. இங்கே பார்த்தீங்களா ட்விஸ்ட்டை, கரெக்டாக ஃபஸ்ட்டு பேட்சு எல்லாமே தட்டி கோல் எடுத்து டிராக்டரில் போட்டோங்க. மழை வர ஆரம்பிச்சிருச்சு. பட் கடவுள் புண்ணியங்க, நல்லபடியாக எள்ளை வந்து வீட்டில் சேர்த்தாச்சு. இதுதான் டைம் அப்படிங்கிறது. ஆனால் மழை வந்து பெரிய லெவலெல்லாம் வரலங்க. அந்த ஹீட்டை கிளப்பி விட்டுட்டு போகும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நின்றுச்சு. நான் கோல் சொன்னல, அதெல்லாம் பாருங்களேன், அப்படியே கம்ப்ளீட்டாக இதில் வந்து பாக்கு மரமும் கொஞ்சம் இருக்குது. இந்த மாதிரி தோப்பில் போட்டு ஓட்டி விட்டால் தோப்பும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதுவும் நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா புல்லும் முளைக்காது, நல்லா சீக்கிரமாகவே மக்கி போயிடும். Finally we are in end of the ப்ராசஸ்ங்க. எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம எள்ளை சுத்தம் பண்ணி அதை சேல் பண்ணுறது மட்டும்தான் வேலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புடைக்கிறதுக்குமே ஆள் போட்டாச்சுங்க. ஏன்னா நமக்கு ஒரு 1.5 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 கிலோ அளவுக்கு எள்ளு வந்திருக்கு. நல்ல ஈல்டெல்லாம் வந்துச்சுன்னா 600லேருந்து 800 கிலோ வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நமக்கு வந்து ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 கிலோ 1.5 ஏக்கரில் வந்திருந்தது. நான் புடச்சி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் வெயிட் சொல்கிறேங்க. அதுவுமே நம்ம அதிக நேரம் வச்சிருந்தோம், நாள் வச்சிருந்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து வெயிட் குறைய ஆரம்பிச்சிரும். ஆனால் சுத்தம் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆள் விட்டு பண்ணும்போது தனி கூலி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஏன்னா 400 கிலோ வந்து சுத்தம் பண்ணி எடுக்கணும். அவ்வளோதாங்க. வெள்ளையில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக புடச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்து வெள்ளையில் மட்டும் தாங்க அறுவடை பண்ணியிருக்கு. செங்கூரையில் வந்து அடுத்த பேட்ச்க்கு அறுவடை பண்ணிடுவோம். வெள்ளை எள்ளை வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. அதே செங்கூர் எள்ளு கருப்பு எள்ளை வந்து பார்த்திங்கன்னா அயன் சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஸோ மெயினாக வெள்ளை எள்ளு இருக்கு இல்லையா, அதில் நம்ம எண்ணெய் ஆட்டினா அப்படியே கடலை எண்ணெய் மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு எண்ணெய் வருங்க. நான் வந்து மேக்ஸிமம் வெள்ளை எள்ளில் வந்து எண்ணெய் ஆட்டினதில்லை, ஆனால் அதுவுமே ரொம்ப நல்லது தாங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே சூப்பராக சுத்தம் பண்ணி மூட்டையில் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோ கிட்ட வந்து முன்னாடியே புக் பண்ணி வாங்கிட்டாங்க. இன்னும் பேலன்ஸ் ஒரு 300 கிலோ கிட்ட இருக்குது. உங்களுக்குமே இந்த மாதிரி பியூரான எள்ளு வேணும், ஈவன் செங்கூர் எள்ளு வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள்.
இப்படி ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. எல்லா வேலைகளும் முடிஞ்சுதுங்க. இப்போ ஒரு 1.5 ஏக்கருக்கு மட்டும் நம்ம எவ்வளோ முதலீடு போட்டு எவ்வளோ லாபம் எடுத்தோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம பேட்ச் பேட்சாக போட்டோம் அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு 7 ஏக்கர் கிட்ட எள்ளு போட்டிருக்கோம். எல்லாத்தையும் என்னால் கம்ப்ளீட்டாக சொல்ல முடியாது. 1.5 ஏக்கருக்கு நம்ம சொல்லும் போதே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி சீசனுக்கு போடும்போது எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத. சரி, அப்படியே வாங்க இப்போ கால்குலேஷன் பார்த்துட்டு வந்துடலாம். இன்னும் வெள்ளெள்ளுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் வச்சிருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நம்ம சுத்தம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே பூச்சி பிடிச்சிருங்க. அப்படியே அந்த தோலோடவே வச்சிருந்தோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் பூச்சி பிடிக்காது. சரி, கஸ்டமர்ஸ் கேட்பாங்க இல்லையா, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி அப்படியே வச்சிருக்கு. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஆர்கானிக்காக அரிசி வந்து வாங்கியிருந்தோம் இல்லையா, அதுவுமே இந்த செகண்ட் பேட்சோடது வந்து பேலன்ஸ் இருக்குங்க. 5060, பிபிடி, பொன்னி எல்லாமே பேலன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு திரும்பியும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிப்பம் வந்து தீர்ந்துருச்சுங்க. எல்லா வெரைட்டிலையுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு 2 நாள் தாங்க கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா அதே அரிசி தான். அரிசி கொஞ்சம் பழசாக ஆக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கும். இதுமாரி கொஞ்சம் நெல்லெல்லாம் வேக வச்சு அப்படியே இருக்குதுங்க. கஸ்டமர்ஸ் கேட்டாங்க அப்படின்னா அரைச்சி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு சிலர் வந்து பாலிஷ் போடாமல் கேட்குறாங்க, ஒரு சிலர் வந்து லைட்டாக போட்டு கேட்குறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அப்படியே பேலன்ஸ் இருக்குது. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா தவிடு கருக்கா எல்லாமே இருக்குங்க. உங்களுக்குமே வந்து தவிடுலாம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கருக்காங்க. நெக்ஸ்ட்டு வாங்க ஒரு முக்கியமான பார்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து எவ்வளோ முதலீடு போட்டு எவ்வளோ லாபம் எடுத்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம எள்ளு வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கருக்கு வந்து கால்குலேட் பண்ணியிருக்கோம். நம்ம விதை எள்ளு வந்து பார்த்திங்கன்னா இது வெயில் காலம் அப்படிங்கிறனால ஒரு 3.5 கிலோ அளவுக்கே நம்ம வந்து போட்டிருப்போங்க. அதுக்கப்புறம் உழவு ஓட்டினதுக்கு ஒரு 2000, ரெண்டாவது உழவு வந்து ஓட்டினதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்தி கட்டினது, எள்ளு வந்து களைச்சது, 3 தடவை பூச்சி மருந்து அடிக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். நம்ம அதுக்கு பதிலாக வந்து மீன் அமிலம் தான் வந்து ஆட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அறுவடை பண்ண கூலி மட்டும் பார்த்திங்கன்னா 12,000 வந்துருச்சு. அப்புறமா தட்டுறதுக்கு ஒரு 4,000ங்க, சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு 3,000 அப்படின்ட்டு நம்ம செஞ்ச வேலைக்கு நான் கால்குலேட் பண்ணலங்க. ஏன்னா நம்ம தண்ணி கட்டினது 4 மாதம் அதுக்கான வேலைகள் செஞ்சது எல்லாமே. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்ம ஒரு முதலீடுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 32,500 ரூபாய் செலவு பண்ணியிருப்போங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 கிலோ 1.5 ஏக்கர்லேருந்து எள்ளு கிடச்சிருக்கு. 400 கிலோ அப்படிங்கும்போது நான் வந்து ஆர்கானிக்காக கொடுக்கும்போது ஒரு 170லேருந்து 190 வரைக்கும் எள்ளு போகுதுங்க. நான் வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 180 அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுறேங்க. எள்ளு ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 180 அப்படின்னு கால்குலேட் பண்ணோன்னா இன்ட்டு ஒரு 400 போட்டோம்னா டோட்டலாக நமக்கு ஒரு 72,000 கிடைக்குதுங்க. 72,000லேருந்து ஒரு 32,000 நம்ம மைனஸ் பண்ணால் நமக்கு வந்து ஒரு 40,000ங்க. 4 மாதத்தில் 1.5 ஏக்கரில் நமக்கு கிடைச்ச லாபம் அப்படின்னு பார்த்திங்கன்னா
40,000ங்க. அப்போ நமக்கு 1.5 ஏக்கரில் 4 மாதத்தை வெள்ளாமையில் கிடைச்ச லாபம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 10,000 நின்றுருக்கோங்க. இன்னும் நம்ம செஞ்ச வேலைக்கெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணல. நம்ம செஞ்ச வேலைக்கு தாங்க மாதம் 10,000 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் இது வந்து மோசம்னு சொல்ல முடியாதுங்க, பரவாயில்ல தான். ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்ம இன்னொரு விஷயம் பார்த்தீங்களா, ஒரு 2 ஏக்கர் கிட்ட ஒழுங்காகவே எள்ளு முளைச்சி வரலங்க.
நம்ம இதை கால்குலேட் பண்ணி லாபம்னு சந்தோஷப்படுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கையோட மாற்றம் அப்படிங்கிறது யதார்த்தம் தாங்க. இந்த அளவுக்கு வெயில் தாக்கம் வரும் அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா இப்போ நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஆர்கானிக்னு சொல்லி இவ்வளோ விலை சொல்கிறாங்க அப்படின்லாம் கூட யோசிக்கிறோம். நான் வந்து இவ்வளோ டீப்பாக சொல்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பெரிய பெரிய கடைக்கெலாம் போயிட்டு நம்ம என்ன விலை சொல்கிறாங்களோ கொடுத்து நம்ம பாட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி டேரெக்டாக விவசாயிங்கிட்ட வாங்கும்போது இந்த மாதிரி பார்கெயின்லாம் பண்ணாமல் எவ்வளோ வேலைகள் பின்னாடி எவ்வளோ கஷ்டம் நஷ்டம்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பொருளை வாங்கினோம் அப்படின்னா அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும், நம்மளும் நஞ்சில்லா உணவை சாப்பிட்டோம் அப்படிங்கிற திருப்தி கிடைக்கும். எப்பவுமே லைஃப்பில் ஹெல்த்தியாக இருக்கலாம். வளர்ந்து வர ஆர்கானிக் ஃபார்மர்ஸ்க்கு எப்பவுமே நம்ம சப்போர்ட்டை கொடுக்கலாம். நம்ம எள்ளோட வரலாறை பேசி முடிக்கிறதுக்குள்ளே பாருங்கள், தண்ணியுமே சூப்பராக நம்பிடுச்சு.
மகன் வந்து ஜம்ப் பண்ணு. வா. ஏ மகன் நீச்சல் அடிச்சிட்ட. சீரியஸாடா?
அம்மா நான் குதிச்சுதான் நீச்சல் அடிக்கக்கூடியது.
வேணாம்.
குதிச்சா நீச்சல் அடிக்கும். அம்மா நான்
என்னமோ தெரிலங்க, இந்த இடத்துல நிற்கும் போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறனால மேக்ஸிமம் நைட் டைமில் மட்டும்தாங்க தண்ணி கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து நான் மீனமில சொன்னேன் இல்லையா, அப்படியே தண்ணியில் கலந்து வாய்க்காலில் விடுற மாதிரி அப்படியே உங்களுக்கு இந்த சீனும் காமிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். தண்ணி பாருங்களேன், அப்படியே வாய்க்கால்லேருந்து எள்ளுக்காட்டுக்கு போயிட்டுருக்கு. அது பகலெல்லாம் தண்ணி விட்டால் செடி சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆயிருங்க. நைட்டில் மட்டும்தான் கட்டுறதா இருக்குது. அந்த சூட்டில் கட்டினாவே பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி வீடியோ காமிச்சிருப்பேன், அந்த லெவலில் மாறிடுது. அப்படியே வா.
பருப்பு தொட்டியா? நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன்.
ஸோ நம்மளும் கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சுங்க. நீங்கள் கிளம்பிடாதீங்க. உங்கள் கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு பூ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது என்ன பூ அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லணும்.
நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் இந்த கேள்வி வந்து கேட்டிருப்பேன், இது என்ன பூ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொட்டாச்சினிங்கி பூ அப்படின்னு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. நானுமே இவ்வளோ டீப்பாக இந்த பூ இப்படி தாங்க பார்க்குறேன். அப்படியே வெல்வெட் மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களை நிறைய பேர் கூட சொல்லியிருந்தீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதனுடைய மொட்டுமே பாருங்களேன், அப்படியே குட்டியாக அந்த ரெட் கலர் காம்பினேஷனோட இருக்குது. இந்த கொஷனோட வின்னர்ஸும் பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணிடுறேங்க. வின்னர்ஸ் மறக்காமல் உங்களுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடோட எனக்கு மெயில் பண்ணிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை மிஸ் பண்ணிடுறீங்க. ஓகேங்க, நம்மளும் கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பரான வீடியோட திரும்பவும் உங்களை சந்திக்க வரேன். பபாய்.